பாருங்க, எள்ளு வயலுக்கு பார் பிடிக்க வந்துக்கிறாங்க. பாருங்க, பொது வஞ்சி எடுத்து கட்டிட்டு அங்கேருந்து நான் தான் எடுத்து கட்டு வந்தேன். இப்போ வந்து மாமாவும் சித்தப்பாவும் ஆளுக்கு ஒரு பாத்தி தடுக்கிறாங்க. எள்ளு வந்து மாமா விதைச்சிட்டே இருக்கிறாரு. எங்கள் மாமா வீட்டு வயல் சொந்தக்காரது. பாருங்க, பாத்தி தடுத்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, கொத்துக்கார் வந்து அங்கேருந்து வராரு பாருங்க. பாருங்க, வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓரத்து வாய்க்கால், ரெண்டாவது சைடுமே வாய்க்கால். பாருங்க, தலை வந்து வாய்க்கால் எடுத்த பின்னாடி பாத்தி எடுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அவ்வளோதான், மேல் வயல் அவ்வளோதான், கிளம்பிடுவோங்க இதை முடிச்சுட்டு. அவ்வளோதான், ஒரு வயல் முடிச்சிட்டாங்க. தலை வளர்ந்து வந்துட்டாங்க. நாளுக்கு ஒரே ஒரு பாத்தி பிடிச்சா முடிஞ்சிச்சு. ரெண்டாவது வயல் வந்து ஒரு சைடு மட்டும் வாய்க்கால், மீதி வந்து குறுக்கு குறுக்கு வாய்க்கால் இந்த மாதிரி. அது வந்து நெட்டு வாய்க்கால், இது வந்து குறுக்கு வாய்க்கால். பாருங்க, பொது வஞ்சி, அடுத்தது வந்து வாய்க்கால், அதுக்கடுத்து பொது வஞ்சி, அப்படியே மாறி மாறி வரும். பாருங்க, அவங்க வந்து கட்டிட்டு வராங்க வாய்க்கால். பாருங்க, ரெண்டாவது வயல் முடிச்சுட்டு மூணாவது வயல் இறங்கிட்டாங்க. பாருங்க, வாய்க்கால் எடுத்து கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோதான், பாத்தி தடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, பொது வஞ்சி வாய்க்கால் எடுத்து கட்டுறாங்க. அடுத்தது வந்து வாய்க்கால்.
வந்துட்டாங்கன்னா நம்ம சர்வ தின்னு போடும். நீ நீ வேறு போயிட்டான்னா பெருசா வந்துடும்.
இன்னும் பாத்தி தடுக்கணும். வாய்க்கால் மட்டும் எடுத்து கட்ட கட்ட எடுத்து வாய்க்கால் எடுத்து விட எடுத்து விட பஞ்சு தர கட்டுறாங்க எள்ளு காட்டுக்கு.
இது வந்து மூணாவது வெயில். அவ்வளோதான், பாதி தடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க தலை வந்து. மூணாவது வெயில் அவ்வளோதான் முடிஞ்சு பக்கமாக. அதுவும் தடுத்துட்டாங்க. இது தடுத்துட்டு இருக்கிறாரு சித்தப்பா. சித்தப்பனுக்கு பின்னாடியே நான் தடுத்துட்டு இருக்கிறேன். இது வந்து சோளக்காடு. அதை முடிச்சுட்டு இது ஒரு வயல் மட்டும் சோளம் அரைச்சிக்கிறாங்க. இது பார் பிடிக்கிறாங்க. சரிங்க, நான் வாய்க்கால் எடுக்கிறேன். கோடூர் வந்து வாய்க்கால் எடுத்துக்கிறாரு பெரும்பாலும். மொத்த வயலுமே பார் பிடிச்சிட்டு கிளம்பிட்டேங்க. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எள்ளுக்கு சோள சோளத்துக்கு ரெண்டுக்குமே பார் பிடிச்சாச்சு.